வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரே இன்டர்நேஷ்னல் நியூஸ் தான். அதனால் இன்டர்நேஷ்னல் நியூஸை பற்றி இன்றைக்கி முதல்ல பேசுவோம். ரெண்டு நியூஸு, இஸ்ரேலா இல்லை ஜெரோம் பவுலா? நான் அப்படி கையை வைக்கிறேன், இதை தொடரேன். ஜெரோம் பவுல் ஜெரோம் பவுலை பற்றி முதல்ல பேசிடலாம். ஜெரோம் பவுல் வந்து நேற்று வந்து இந்த ஃபெட்ரல் மீட்டிங் போர்டு ரெண்டு நாள் மீட்டிங்காகி வெளில பேசினார். என்ன சொல்லிட்டாருன்னா, தம்பி இப்போ ரேட் கட் இல்லை அப்படின்ட்டாரு. ட்ரம்ப் என்ன எகிரி குதிச்சாலும் இப்போதைக்கு ரேட் கட் இல்லை அப்படின்ட்டார். அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, டேரிஃப் வந்து இன்ஃப்ளேஷன் அஃபெக்ட் பண்ணுது, அதோட ஃபஸ்ட் சைன்ஸ் எங்களுக்கு தெரியுது, அதனால் இன்ஃப்ளேஷன் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் இந்த வாட்டி நாங்கள் ரேட் கட் ரெண்டு பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர்லேயோ இல்லாட்டா டிசம்பர்லேயோ ரெண்டு ரேட் கட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃப்ளேஷன் குறையலைன்னா அந்த ரேட் கட்டை பண்ண முடியாது. அடுத்த ஜூன் ஜூலை வரைக்கும் அவர் இருப்பார். அடுத்த வருஷம் ரேட் கட் ஒன்று தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். டேரிஃப்னால் இன்ஃப்ளேஷன் பயங்கரமாக ஏறும் அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்த விஷயம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த வருஷம் அமெரிக்கா ஸ்டாக்ஃப்ளேஷனுக்கு போகும் அப்படிங்கிறாரு. ஸ்டாக்ஃப்ளேஷன்னா ஹை இன்ஃப்ளேஷன் லோ க்ரோத்து. நார்மலாக இன்ஃப்ளேஷன் நிறைய இருந்தால் க்ரோத்து நிறைய இருக்கும். ஆனால் இங்கே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்ஃப்ளேஷன் இருக்கும் ஆனால் க்ரோத் இருக்காது அப்படிங்கிறாரு. இதனால் பயங்கரமாக ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் ஒன் டைம் தான் ரேட் கட் அப்படிங்கிறாரு. இப்போ four point two five to four point five இருக்கிறது three point five to three point seven five இருக்கும் அடுத்த வருஷத்தில் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் நம்மளுக்கு என்ன இண்டிகேஷன்? இந்தியாவிலேருந்து பணம் வெளிநாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இப்போதைக்கு அடுத்த மூணு நாலு மாதத்துக்கு இங்கேருந்து வந்து பணம் வெளில போகும். பணம் வெளில போகும்னா இந்த மார்க்கெட்லேருந்து போகும், டெட் மார்க்கெட்லேருந்து பணம் வெளில போயிட்டே இருக்கும். ஸ்டார்ட் அப்புக்கு பெரிய ப்ராப்ளம், ஸ்டார்ட் அப்புக்கு காசு கிடைக்காது. அதனால் ஓவராலாக நம்மளுக்கு வந்து டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகும். எவ்வளோ தான் நம்ம ஆள் வித் மல்ஹோத்ரா விற்றாலும் டாலர் கொஞ்சமாக ஸ்டெடியாக வீக் ஆகும். இன்றைக்கே எண்பத்தி ஆறு அறுபதில் இருந்தது. எவ்வளோ விற்றாலும் எகிறு இன்னும் ஏறிண்டே போகும். அதை வந்து நீங்களாக ஒத்துக்கிட்டு டாலரை காப்பாற்றி வச்சுருக்கிறது நல்லது. இல்லை டாலரை விற்றுக்கிட்டே இருந்து ஏ ஒன் ஏ டூக்காக சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் கோல் விடுறது பாசிபிலிட்டி. ஃபைனான்ஷியல் கிரைசிஸுங்கிறது ஒரே நாளில் வராது. சம்டைம்ஸ் மூணு நாலு வருஷம் கூட ஆகலாம். இங்கே இப்போ நம்ம டாலர் விற்கிறது நம்மளை எதிர்வினை இன்னும் one one or two years down the line கூட நம்மளுக்கு தெரியலாம். ரூபாவை டிப்ரிஷியேட் பண்ண விட்றதை தவிர வேறு வழி கிடையாது. எண்பத்தி எட்டு டு தொண்ணூறு விட்டால் தான் இப்போதைக்கு சுச்சுவேஷன் ஸ்டெபிலைஸ் ஆகும்.
ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஜெரோம் பவலோட ரீடிங். இது இந்தியாவில் என்ன தாக்கத்தை கொண்டு வரும் அப்படின்னு. அது மாதிரி டாலர் விலை ஏறுறச்ச நம்மளுக்கு வந்து இது ப்ரெஷர் ஏறும். எது? இன்ஃப்ளேஷ்னரி ப்ரெஷர் ஏறும். இப்போ எப்படின்னா எண்பத்தி அஞ்சு ஐம்பதில் இருந்த ரூபா இப்போ எண்பத்தி ஆறு ஐம்பதுக்கு போயிடுச்சு. அப்போது நீங்கள் வந்து ரிஃபைன்டு ஆயிலை வெளியே இந்தோனேஷியாலேருந்து வாங்குறதுல டியூட்டி கட் பண்ணிவிட்டு இன்றைக்கே குறை அப்படின்னா குறைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த மாதம் கடைசியில் தான் குறைப்பேன்ட்டாங்க. அதுக்குள்ளே ரூபா எண்பத்தி ஏழுக்கு போயிடுச்சுன்னா ஒன்றா ரூபா குறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் போட்ட டியூட்டி ட்ராபேக்குங்கிறது திரும்பி உங்களை கொண்டு டியூட்டி நீங்கள் that is டியூட்டியை கட் பண்ணது திரும்பி ஒரு அளவுக்கு ருப்பி விழுந்ததுனால நியூட்ரலைஸ் ஆகிடும். அதனால டியூட்டியை கட் பண்ணேன் கட் பண்ணேன்னு குதிச்சாலும் ஓரளவுக்கு ரூபா கீழே விழுறது அதை கான்ட்ராக்ட் பண்ணிடும். அதனால் விலைவாசி ஏறும். இதனால இப்போ வந்து கச்சா எண்ணெய் விலை எழுபத்தி அஞ்சு ஆயிடுச்சு. அறுபது அறுபத்தி அஞ்சில் இருந்தது எழுபத்தஞ்சு ஆனது. ஆல்ரெடி உங்களோட ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் மேலே ஹெவி ப்ரெஷர் இருக்கும். எதை தின்னா பித்தத்தை தெளியும்னு மாதிரி கவர்மெண்ட் மாறும். விலை ஏற்றினா எல்லாம் சண்டைக்கு வருவான். ஏன்னா விலை இறக்கினும் போது நீங்கள் இறக்கலை. அதனால் ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் லாஸில் போகுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இதனால தான் நான் ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் பக்கமே உங்களை கூட்டிகிட்டு போகல. உங்களுக்கு அன்றைக்கி ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதனால் தங்கம் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஏறாட்டாலும் ஃப்ளாட்டாக இருக்குது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில். ரூபா விழுறதுனால தங்கம் இங்கே பத்து ரூபா இருபது ரூபா ஏறி இருக்குது. அதனால் தங்கம்ங்கிறது நம்மளுக்கு நல்லது. தங்கம் இன்றைக்கி பதினேழு ரூபா ஏறி இருக்குது இருபத்தி நாலு கேரட் கோல்டு. பதினஞ்சு ரூபா ஏறி இருக்குது இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு. ஸோ ஓவராலாக தங்கம் இருந்த லெவல்லையே இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஜெரோம் பால் தங்கம் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது நம்ம ட்ரம்ப் பாகவதர்கிட்ட போவோம். ட்ரம்ப் பாகவதர் வந்து எல்லாரும் எல்லாரும் கேட்குறது என்னென்னா, ஈரான் மேலே நீ குண்டு போட போறியா இல்லையான்னு. ட்ரம்ப் பாகவதர் என்ன சொல்லிட்டார்னா, எனக்கே தெரியாது நான் என்ன பண்ண போகிறேன்னு. I may do it, I may not do it, no one knows what I will do அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி லெஃப்ட் சைட் பெட்டில் எழுந்துக்கு போகிறாரு, right hand side of the பெட்டில் எழுந்துக்கு போகிறாரான்னு தெரில. இல்லை இங்கி பிங்கி பாங்கி போட்டு பண்ணுவாரான்னு தெரியல. இந்த இங்கி பிங்கி பாங்கி போட்டு குண்டு போடலான்னு நினச்சா ஆயில் விலை ஏறிடும், இல்லை போடலைன்னா இப்படியே இருக்கும். இதை வச்சு எந்த அவுட்கம்னு வச்சு நீங்கள் கெஸ் பண்ணாலும் தப்பாக போயிடும். அதாவது நீங்கள் அந்த இது தாயம் உருட்டுற மாதிரி, தாயம் விழுந்தால் உங்களுக்கு லக்கு, தாயம் விழாட்டா லக்கு. இது மாதிரி வேலையை நம்ம செய்ய மாட்டோம். நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் மோடில் இருப்போம். மார்க்கெட்டில் பட்டாஸ் லிஸ்ட்டில் ஏதாவது உங்களுக்கு வேண்டிருந்ததுன்னா பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ கட்கரிக்கு வசூல் கம்மியாயிடுச்சு. கட்கரி என்ன சொல்லிட்டார்னா, இப்போ வந்து மூவாயிரரூவா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கட்டுவோம், மூவாயிரரூவா வெட்டிடுங்க பாஸ், அதுக்கப்புறம் எவ்வளோ வாட்டி வேணால் போய்க்கங்க பாஸ், ஆனால் ஜஸ்ட்டு இரநூறு ட்ரிப்பு அப்படிங்கிறாரு. உடனே நம்ம டீமை கேட்டேன், ஏன்னா எனக்கு தெரியாது எவ்வளோன்னு. ஒரு வாட்டி கோயம்புத்தூர் போயிட்டு வந்தால் ஆயரூவா ஆகிடும், ஒரு வாட்டி கன்னியாகுமரி போயிட்டு வந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகிடும். ஸோ நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி கோயம்புத்தூர் போயிட்டு வர போகிறீங்கன்னா இந்த ஃபாஸ்டேக்கு ஒர்த்து. ஆனால் தனி ஆளாக நீங்கள் போனீங்கன்னா ஏரோப்ளேனில் போயிட்டு வந்து கரெக்டான டைமில் டிக்கெட் வாங்கினா ஆறாயிரம் ரூபாயில் முடிஞ்சிடும். அதனால் ஃபாஸ்டேகு கார் ரெகுலராக யூஸ் பண்ணுறவனுக்கு ஃபாஸ்டேகையும் சேர்த்து முக்கியம். ஒரு வாட்டி போயிட்டு வர்றதுக்கு பத்தாயிரரூபா பெட்ரோலும் ஆயரூவா ஃபாஸ்டேக் டோலும் போடுறாங்க. ஸோ இது கலெக்ஷனுக்கு நல்ல யூஸ் ஆகும். ஆல்ரெடி கட்டத்தில் இருக்கிற அவரோட என்ஹெச்ஏக்கு இது வசூல் ராசாவாக மாறும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. இப்போ ஹீரோ வந்து ஸ்கூட்டர் விற்கலைன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அதனால் இப்போ என்ன சொல்கிறான், விடா வீக்ஸ் டூவில் பேட்ரியை ஒரு பேட்ரி இல்லாமல் கொடுக்குறேங்கிறாரு. பேட்ரிக்கு நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் கட்டுங்கங்கிறாரு. பேட்ரி ஆஸ் அ சர்வீஸ் கட்டுங்கன்னு சொல்கிறாரு. பேசிக்லி என்னென்னா, பேட்ரி சார்ஜ் போயிடுச்சுன்னா நீங்கள் பேட்ரி மாற்றுறதுக்கு செக்டருக்கு போகணும் அப்படிங்கிறாரு. கையில் ஒரு பேட்ரி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இது பேசிக்லி வந்து மந்த்லி ஆர் டெய்லி வந்து பிளான் இருக்குது. இதுனால பெட் ஸ்கூட்டர் விலை குறையும், அதனால் ஸ்கூட்டர் சேல்ஸ் ஆகும்னு நினைக்கிறாங்க. ஹீரோ தான் first major two wheeler legacy company இது மாதிரி ட்ரை பண்ணுறது. But Honda motor cycle and scooter கம்பெனியும் இது மாதிரி பண்ண போகிறாங்க. வின்சரோட சக்ஸஸே இந்த மாடல் தான் அப்படின்னு டிசைட் பண்ணி இதில் இறங்கி இருக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி ஃபெராரி வந்து செகண்ட் இவி மாடலை தள்ளி போட்டாங்க. ஏன்னா டிமாண்டு புஷ்ஷுன்னு காற்று இறங்கிடுச்சு. இந்த சமயத்தில் வேதாந்தா என்ன பண்ணுறான்னு நீங்கள் பார்க்கணும். வேதாந்தா வந்து ஏழு ரூபா இன்ட்ரீம் டிவிடெண்ட் கொடுக்குறான். டிவிடெண்ட் டிவிடெண்ட்டாக எதுக்கு கொடுக்குறான்னா, கடன் வாங்கியா டிவிடெண்ட் எதுக்கு கொடுக்குறான்னா கடன் அங்கே அடைக்கணும். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இது கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப மோசமானது. போன வாட்டி thirty two point five rupees dividend கொடுத்துருக்கு. ஈல்டு வந்து seven point one one percent. எவ்வளோ சீக்கிரம் ஒரு கம்பெனியை விற்கிறாரோ அவ்வளோ சீக்கிரம் அவருக்கு நல்லது. இது மாதிரி டிவிடெண்ட் கொடுக்காம இருக்கிறது பெட்டரு. டாடா கன்சியூமர் என்ன சொல்கிறாங்கன்னா, குவிக் காமர்ஸில் நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம், உங்களுக்கு ஸ்பெஷல் டீல் கொடுக்க போகிறோம், ட்ரெடிஷ்னல் ரீட்டெயிலோட அவங்கள்ட்ட கொடுத்தா எங்களுக்கு வால்யூம் வரும் அப்படின்னு டாடா கன்சியூமர் சொல்கிறாங்க. இதில் டாட்டாவே பிக் பாஸ்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. So Tata consumer big basket மூலமாக புஷ் பண்ணுவாங்கன்னு நம்ம பொருளாக ஏற்றுக்கணும். இதில் டாடா மோட்டார்ஸ் பாலாஜி தான் இதில் மேட்டரில் வந்தார். என்ன இந்த மீட்டிங்க்கு வந்தார். ஏன்னா சந்திரசேகர் நேற்று வரலை. அதனால இது ரெண்டு இண்டிகேஷன். சந்திரா வந்து டாடா கன்சியூமர் மீட்டிங்க்கு வரல, டாடா கெமிக்கல்ஸ்லேருந்து சேர்மன்லேருந்து ரிசைன் பண்ணிட்டாரு. ரத்தன் டாட்டா இறந்தப்புறம் நடக்கிற பெரிய மூவ்ஸு.
ஸோ பாலாஜிக்கு பெரிய ரோல் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறோம். அது தவிர இன்டெல் பத்தாயிரம் பேரை காலி பண்ண போகிறாங்க. இது பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு, அதனால் இவங்களுக்கு செவரன்ஸ் பேலாம் ஒன்றும் கிடையாது. டாட்டா கெட் அவுட் அப்படின்னு சொல்ல போகிறோம் அப்படிங்கிறாரு. இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, ஓவரால் அமெரிக்காவில் வேலை வாய்ப்பு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் பல பேரை டாட்டா சொல்லி வெளில அனுப்பிச்சிடுற ஸ்டேஜில் இருக்கிறாங்க. இது இன்னும் இன்டென்சிஃபை ஆகும். அமெரிக்காவில் ரிசெஷன் ஷுவர். இங்கேயும் சர்வீஸ் செக்டரில் ஐடியில் யாரையும் வேலைக்கு சேர்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. அதனால் நம்ம இப்போ க்ரியேட்டிவாக இருந்தால் தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்றைக்கி இதுதான் செய்தி. ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் கீழே இறங்கியிருக்கு. பேங்க் நிஃப்டி நேற்று ஏறினது ஒன் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ரொம்ப வீக்காக தான் இருக்குது. இந்த வீக்னஸ் கண்டினியூ ஆகும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.